தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் வெயில் நூறு டிகிரியை கடந்துள்ளது. அடுத்த மூன்று நாட்களுக்கு வட தமிழக உள் மாவட்டங்களில் வெப்ப அலை வீசும் என வானிலை மையம் தெரிவித்துள்ளது. அக்னி நட்சத்திரம் என்னும் கத்தரி வெயில் வரும் நான்காம் தேதி தொடங்குகிறது. ஆனால் அதற்கு முன்பாகவே தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் வெயில் கொளுத்தி வருகிறது. அதிகபட்சமாக பரமத்தி வேலூரில் வெயில் நூற்றி எட்டு புள்ளி ஐந்து பூஜ்ஜியமாக பதிவாகியுள்ளது. எழுபத்து மூன்று ஆண்டுகளில் இல்லாத வகையில் உதகையில் எண்பத்து நான்கு புள்ளி ஒன்பது இரண்டு டிகிரி வெயில் பதிவாகியுள்ளதால் மக்கள் அவதி அடைந்துள்ளனர். இதனிடையே அடுத்த மூன்று நாட்களுக்கு வட தமிழக உள் மாவட்டங்களில் வெப்ப அலை வீசும் என வானிலை மையம் தெரிவித்துள்ளது. அப்போது நூற்று இரண்டு டிகிரி முதல் நூற்று ஒன்பது டிகிரி வரை வெப்பம் பதிவாகும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.